Praise Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த அதிகாலை பொழுதில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாட்களில் எனக்கு தேவையான எடிட் பண்ணுகிறதுக்கான ஆட்கள் சரியாக கிடைக்காதனால நான் எப்படி எந்த இடத்துல இருந்து நான் உங்களோடு வேத வசனங்களை பகிர்ந்து கொள்ள முடிகிறதோ அந்த இடத்துலேருந்து உங்களுக்கு தேவ செய்தியை கொண்டு வருகிறேன். ஒருவேளை உங்களில் யாராவது எடிட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு தெரியுமானால் தமிழ் எடிட்டிங்காக என்னோட கூட தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய நம்பர் வந்து எனக்கு சென்ட் பண்ணுங்கள் வாட்ஸ்அப்பில். என்னுடைய number nine eight four one nine five three four three five. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள்லையும் நாம் ஒரு பாடலை பாடி தேவனை ஆராதித்து இந்த நாளுக்கான வார்த்தையோடு இந்த நாளை துவங்குவோம். அநாதி தேவனு அடைக்கலமே, அவர் நித்திய புயங்கள் உன் ஆதாரமே. அநாதி தேவனு அடைக்கலமே, அவர் நித்திய புயங்கள் உன் ஆதாரமே. இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலமும் நமது தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்திடுவார். அநாதி தேவனு அடைக்கலமே, அவர் நித்திய புயங்களும் ஆதாரமே. காருண்யத்தாலே இழுத்து கொண்டார் தூய தேவ அன்பே, இவனாந்திரத்தில் நயங்காட்டியுன்னை இனிதாய் வருந்தி அழைத்தார். இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலமும் நமது தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்திடுவார். அநாதி தேவனு அடைக்கலமே, அவர் நித்திய புயங்களும் ஆதாரமே. கானகப்பாதை காரிருளில் தூய தேவ ஒளியே, அழுகை நிறைந்த பள்ளத்தாக்குகளை அரும் நீரூற்றாய் மாற்றினாரே. இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலமும் நமது தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்திடுவார். அநாதி தேவனு அடைக்கலமே, அவர் நித்திய புயங்களும் ஆதாரமே. கிருபை கூர்ந்து மனதுருகும் தூய தேவ அன்பே, உன் சமாதானத்தின் உடன் படிக்கைதனை உண்மையாய் கர்த்தர் காத்து கொள்வார். இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலமும் நமது தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்திடுவார். அநாதி தேவனுன் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்களும் ஆதாரமே. இப்புவி யாத்திரை கடந்திடுவாய் தூய தேவதயவால், கடும் கானகத்தில் கர்த்தர் மார்பினிலே கிடைக்கும் இளைப்பாறுதலே. இந்த தேவன் என்றென்றும் உள்ள சதா காலமும் நமது தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்திடுவார். அநாதி தேவனுன் அடைக்கலமே, அவர் நித்திய புயங்களும் ஆதாரமே. கர்த்தர் நல்லவர். இந்த நாளிலே ஆண்டவரே, அநாதி தேவன், என்றென்றும் எங்களுக்காக உள்ள தேவன், எங்களுக்காக மரித்து எங்களுக்காக உயிர்த்தெழுந்து ஆவியான தேவனாய் எங்களுக்காக இருக்கின்ற எங்கள் தேவனாகிய கர்த்தர், ஜீவிக்கின்ற தேவன், ஒவ்வொரு நாளும் எங்களோடு பேசுகின்ற தேவன், எங்களை வழி நடத்துகின்ற தேவன், நித்திய ஜீவனை கொடுக்க எங்களை தெரிந்து கொண்ட தேவன், உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். தகப்பனே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நீ விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டார் அனைவரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொன்ன வார்த்தையின்படியே ஒவ்வொரு குடும்பத்திலேயும் உடைய விலையேற பெற்ற ரட்சிப்பை கட்டளையிடும், தெய்வீக பயத்தை கட்டளையிடும். தேவ பயம் ஜீவ ஊற்று, அது மரண கண்ணிகளுக்கு உன்னை விலக்கி காக்கும் என்ற வசனத்தின்படி தேவ பயத்தை ஒவ்வொருவருக்கும் கொடுங்கப்பா. எங்கள் தேசம் முழுவதும், உலக நாடுகள் முழுவதும் உமது கரத்தில் கொடுத்து ஜெபிக்கிறோம் ராஜா. ஆண்டவரே, வீடு வாசல் இல்லாதபடி அனாதைகளாய் திக்கற்ற பிள்ளைகளாய் அலைக்கழிக்கப்பட்டு கொண்டு இன்றைக்கு பிசாசின் கோரத்தான் ஆண்டவரே சக்திகளினால் இன்று பாதிக்கப்பட்டு உலக நாடுகள் எங்கும் தேசம் எங்கும் அழிந்து கொண்டிருக்கிற, அவளை அறிந்து அறியாமல் அழிந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மீது இரக்கம் வையும். பஞ்சத்தினாலும் பசியினாலும் கொள்ளை நோய்களினாலும் பாழாக்கும் ஆண்டவரே பலவித வேதனைகளினாலும் தங்கள் பாதிக்கப்பட்ட ஆண்டவரே நிலைமையிலே தங்களை கவனிக்க ஆளற்று இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்திலே கொடுத்து ஜெபிக்கிறேன். நீர் அவர்களுக்கு சமீபமானவர் என்பதை அவர்கள் அறிந்து கொள்ளும் விதங்களிலே வெளிப்படுத்துவீராக. ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். புதிய வருடத்துக்குள் நாங்கள் பிரவேசிக்க போகிறோம். அநேகருக்கு அநேக ஆயத்தங்கள் இருக்கலாம், எங்களுக்கு நீரே கொண்டாட்டம், உமக்குள் எங்களுக்கு மகிழ்ச்சி. இந்த மகிழ்ச்சி நிரந்தரமானது, நித்தியமானது, விலை மதிப்பு சொல்ல முடியாதது, விலையேற பெற்றது, விலை கொடுத்து வாங்க வேண்டியதல்ல, இருதயத்தை கொடுத்தால் கொடுக்கின்ற தேவன். ஆண்டவரே, அந்த நல்ல தேவனை நாங்கள் அறிந்து வாழ என்றென்றைக்கும் உம்மை கனப்படுத்த கிருபை தாரும். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
நாம் ஆராதிக்கிற தேவன் எப்படிப்பட்டவர்? இந்த தலைப்பிலே நாம் தேவ செய்தியை பார்க்க போகிறோம். இப்பொழுதும் நான் ஏசாயா அதிகாரத்தை வாசித்து கொண்டு வருகிறேன். அந்த அதிகாரத்திலே ஆண்டவர் இன்று என்னோடு பேசின வார்த்தைகளை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளுகிறேன். ஏசாயா நாற்பத்தி ஆறாம் அதிகாரம் மூன்று முதல் சில வசனங்கள். யாக்கோபின் சந்ததியாரே, இஸ்ரவேலின் சந்ததியில் மீதியாகிய சகல ஜனங்களே, எனக்கு செவி கொடுங்கள். தாயின் வயிற்றில் தோன்றினது முதல் உங்களை ஏந்தி, தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தியானது முதல் அவர்களை தாங்கினேன், உங்களை தாங்கினேன். உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் அப்படி செய்வேன். நரை வயது மட்டும் நான் உங்களை தாங்குவேன். நான் அப்படி செய்து வந்தேன், இனிமேலும் நான் ஏந்துவேன், நான் சுமப்பேன், தப்புவிப்பேன். இந்த வசனத்திலே நாம் வாசிக்கும்போது எப்பொழுதுமே மிகுதியாய் இருக்கிறதை குறித்து தான் ஆண்டவர் பேசுகிறார். கடந்த காலம், நிகழ்காலம், இதில் கூட ஆண்டவராகிய கர்த்தர் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ண சொல்லலை, கவனம் செலுத்த சொல்லலை. வருங்காலத்தை நினைத்து இந்த காலங்களை பூரணமாய் வாழ்ந்து முடிக்க ஆண்டவராகிய கர்த்தர் வழி காட்டுகிறார். அவர் சொல்லுகிறார், மிகுதியாய் இருக்கிறவர்கள் இந்த வருஷத்தின் முதல் துவங்கி இந்த நாளுக்குள்ள எவ்வளோ பிள்ளைகள் தமக்கு அருமையானவர்களை இழந்தவர்கள் உண்டு, தங்களுடைய வாழ்க்கையை முடித்து கொண்டவர்கள் உண்டு. அவர்களிலே சிலர் பரலோக ராஜ்யத்தில் இருக்கலாம், சிலர் நரகத்திற்கு நரகத்திலே வைக்கப்பட்டு தண்டனைக்கான நாளுக்காக அந்த கொடுமையான காரியத்தை அனுபவித்து கொண்டு இருக்கலாம். உயிரோடு இருக்கிற நம்மில் சிலர் கர்த்தரை தேடுகிறோம். அநேகர் கர்த்தரை தேடாமல், கர்த்தருடைய சிருஷ்டிகராகிய அந்த கர்த்தரை தேடாமல் சிருஷ்டிப்பை தேடி தங்களுடைய வாழ்க்கையை திட்டமிட்டு கொண்டிருக்கலாம். இந்த இந்த செய்தியை கேட்கிற உங்களுக்கு ஆண்டவராகிய கர்த்தர் சொல்லுகிறார், மீதியாய் இருக்கிற சகல ஜனங்களே, எனக்கு செவி கொடுங்கள். இந்த நாள் வரைக்கும் உங்களை நான் எப்படியெல்லாம் தாங்கி வந்தேன் என்பதை நினைவு கூர்ந்து பாருங்கள். ஒவ்வொரு பிள்ளைகளும் நினைவு கூற வேண்டும். எத்தனையோ நினைவு கூறுதலுக்காக எத்தனை இடங்களுக்கு போய் நல்ல ஃபோட்டோக்களை எடுத்து அதை என்றென்றைக்கும் சேமித்து வைக்க தெரிகிறது மனிதர்களுக்கு. ஆனால் ஆண்டவராகிய கர்த்தர் ஒன்றுமில்லாமையில இருந்து என்னை இவ்வளவு பாதுகாத்தாரே. பாழாக்கும் கொள்ளை நோய்கள், மரண இருளின் பள்ளத்தாக்குகளின் நடுவிலே, உதவியற்ற நிலைமையிலே விழுந்து கிடந்த நேரத்திலே, மரண பள்ளத்தாக்கிலே அது உயிரை குடிக்க வருகிற அந்த தருணத்திலே தேவன் உயிர் தந்தாரே.
யாருமற்ற நிலைமையிலே ஆதரவான சில பிள்ளைகளை ஏற்படுத்தி கொடுத்தாரே, அதையெல்லாம் இந்த நாட்களிலே நினைவு கூற வேண்டிய நாட்கள் இந்த கடைசி, இந்த வருடத்தின் கடைசி நாட்கள். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, தாயின் வயிற்றில் தோன்றினது முதல் உங்களை ஏந்தி. இன்னைக்கு எத்தனையோ பிள்ளைகள் ஆட்டிசம் பிரச்சனையினால கஷ்டப்படுகிறதை உலக நாடுகள் எங்கும் பார்க்க முடிகிறது. தாயின் கருவிலேயே பல உபாதைகளோடு, வேதனைகளோடு, பலவிதமான இழப்புகள், சரீரத்தில் குறைந்தவர்களாக பலவிதத்தில் பிறந்திருக்கிற பிள்ளைகளை இந்த உலகத்தில் இருக்கிறவர்களை நம்ம பார்த்து வருகிறோம். கர்த்தர் உங்களோடு பேசுகிறார். தாயின் கருவில் உருவாகினது முதல் உங்களை ஏந்தினேன், தாயின் கர்ப்பத்தில் உற்பத்தி ஆனது முதல் உங்களை தாங்கினேன். இன்னைக்கு தான் பெரிய கண்டுபிடிப்புகளெல்லாம் வந்துருச்சு. குழந்தை பிறக்கிறதுக்கு, குழந்தை இல்லாதவர்களுக்கு ஈஸியான ஒரு மெத்தட், கர்த்தரண்டையில் சேராதபடி, கர்த்தரை நோக்கி பாராதபடி, ஜீவனுள்ள தேவனிடத்தில் அபயமிடாதபடி ஒரு குழந்தையை பெற்றெடுக்க என்னெல்லாம் செய்யணும் என்று பல வழிமுறைகள் அதெல்லாம் அந்த உலகத்தில் நம்ம பார்த்து கொண்டே இருக்கிறோம். இப்படிப்பட்ட வழிமுறைகள் அநேக நேரத்தில் அந்த தாயுடைய உயிரையே கூட குடித்து விடுகிறது. ஆனாலும் அந்த தாய் அதை அறிந்தும் சில பேர் என்ன செய்கிறாங்க, இப்படிப்பட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு நடுவில் நடத்தப்பட்டு கொண்டு வருகிறாங்க. அதனால் அவருடைய வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளோ போராட்டங்கள், எவ்வளவோ விதத்தில் ஆர்கன்ஸில் பல ஆர்கன்ஸ் பாதிக்கப்பட்ட நிலைமைகளில் இன்றைக்கும் எங்களுடைய ப்ரேயர் லிங்க்கில் நிறைய பேர் சொல்லுவாங்க அவருடைய பிரச்சனைகளை. இப்படியெல்லாம் இல்லாதபடி கர்த்தர் உங்களை ஏந்தி தாயின் கர்ப்பத்திலே உற்பத்தி ஆனது முதல் உங்களை தாங்கி உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் இதே மாதிரி நான் கவனத்தோடு உங்களை ஏந்தி தாங்குகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அநேக நேரத்தில் ஒரு வாழ்க்கையில் ஒரு லைஃப் பார்ட்னராக இருக்கிறவங்களை இழக்கும்போது இந்த உலகம் நம்மை பார்க்கிற பார்வை, நடத்துகிற விதம் ரொம்ப வித்தியாசமானது. அதே மாதிரி தாய் தகப்பனை இழந்து பிள்ளைகள் தனியாக கைவிடப்படும் போது அந்த பிள்ளையை உலகம் பார்க்கிற பார்வை வித்தியாசமானது. அதுபோல் நம்ம எடுத்து பார்க்கும்போது பொருள் இல்லாருக்கு உலகம் இல்லைன்னு சொல்லி உலக பிராரமாக சொல்லுவாங்க பாருங்க. ஆஸ்தியும் ஐஸ்வர்யத்தையும் சேர்த்து வைக்கிற தாய் தகப்பனுக்கு ஒரு சில மரியாதைகள், ஒரு சில கனம், அவங்க வார்த்தைகள், அவங்களுடைய கட்டு கட்டளைகள், அவங்க போடுற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் பிடிக்காட்டா கூட அதுக்கு கீழ்ப்படுகிற அநேகம் பிள்ளைகள் இருக்கலாம். எது வரைக்கும்னா அவங்கக்கிட்ட உள்ளதை தங்கள் பேருக்கு மாற்றுகிற வரைக்கும். அதற்கப்புறம் அவர்கள் மாறி போயிடுவாங்க. ஆனால் இதெல்லாம் ஒன்றும் இல்லாதவர்களை இந்த உலகத்தில் அவர்களுடைய வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு கனப்படுத்துகிறதற்கு அநேகம் பிள்ளைகள் இருப்பது இல்லை. இவங்களுக்கு என்ன தகுதி இருக்கிறது? உலகத்திலே தகுதி என்று சொல்லப்படுகிறது எல்லாம் அநேக விதத்தில் உலக பிரகாரமாக பணத்திலையும் செ செல்வத்திலையும் பொருளிலையும் படிப்பிலையும் அந்தஸ்து அந்தஸ்துலையும் இல்லை பேசுகிற பாஷைகளிலேயும் போட்டுக்கிற வஸ்திரங்களிலேயும் பழகுகிற விதங்கள்லையும் உலக கிரா காரியங்களை ஏற்றுக்கொள்ளுகிற விதைகளையும் விதத்திலையும் ம மதிப்பிடுகிறாங்க. ஆனால் ஆண்டவரை போல யாருமே இல்லை. அப்படிப்பட்டவர்கள் யோசித்து பார்க்கணும். தாயின் கருவில் உற்பத்தி ஆனது முதல் அவர்கள் வெளியே வந்து விழுந்து அவர்களுக்கு தெரிந்து இந்நாள் வரைக்கும் அவர் தாங்காவிட்டால் நம்முடைய நிலைமை என்ன என்பதை யோசித்து பார்க்கணும். விசித்திரமாய் உருவாக்கப்பட்டேன் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி அருமையாய் உருவாக்கப்பட்டு உங்களை ஏந்தி தாங்கி இந்த உலகத்திற்கு கொண்டு வந்தவர்களை கொண்டு வந்த தேவனை மறந்து, கொண்டு வந்தவர்களையும் மறந்து, அவர்களுடைய கட்டளைகளையும் அவருடைய அறிவுரைகளையும் மறந்து இன்றைக்கு யார் வாழ்ந்து கொண்டு இருந்தாலும் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, உங்கள் முதிர் வயது வரைக்கும் நான் உங்களை ஏந்தி தாங்கி சுமந்து தப்புவித்து ஆசீர்வதித்து உங்களை நித்திய ஜீவன் வரைக்கும் கொண்டு செல்லுகிற உங்கள் தேவனாகிய கர்த்தரை நீங்கள் அறிந்தால் நலமாயிருக்குமே என்று சொல்லி இன்றைக்கு எதை எதையோ புதிது புதிதாக அறிந்து கொள்ளுகிறாங்க. நேரான வழியை விட்டுவிட்டு அநேக குறுக்கு வழிகளை நாடி தேவனற்றவர்களாக வாழ்ந்து கொண்டுள்ள பார்க்கும்போது எவ்வளோ மனவேதனையாக காணப்படுகிறது. மனதும் மாமிசமும் விரும்பின போதகர்களை சம்பாதித்து கொண்டார்கள் என்று வேதம் சொல்லுகிறபடி அப்படிப்பட்ட போதகர்கள் அவர்கள் போதகர்களாகத்தான் இருக்க வேண்டும்னு கிடையாது. அவர்களுக்கு எது நலமாக தோன்றுகிறதோ, ஈஸியாக தோன்றுகிறதோ, சுலபமான வழியாக தோன்றுகிறதோ அதை கடைபிடித்து அப்படிப்பட்டவர்களோடு ஐக்கியங்களை வைத்து தங்கள் வாழ்க்கையை நஷ்டப்படுத்தி கொண்டிருக்கிற அநேகம் பிள்ளைகளுக்கு கர்த்தர் சொல்லுகிறார், முதிர் வயது வரைக்கும் நான் உன்னை எப்படி தாயின் கருவிலிருந்து வெளியே கொண்டு வந்து இத்தனை பெரிய விதத்திலே நான் உன்னை வைத்திருக்கிறேனோ, முதிர் வயது வரைக்கும் நான் உன்னை அப்படி செய்ய வேண்டும். நரை மயிர் வரைக்கும் வயது வரும் மட்டும் நான் உங்களை தாங்க வேண்டும், அப்படி செய்ய வேண்டும். எனக்கு இருக்கிறது உங்களை ஏந்தி தாங்கி சுமந்து தப்புவிக்க எனக்கு ஆசை இருக்கிறது, எனக்கு வல்லமை இருக்கிறது, ஏக்கம் இருக்கிறது. நீங்கள் அதை அறிகிறீர்களா என்று ஆண்டவருடைய வார்த்தை என்று உங்களுக்கு நேராக எனக்கு நேராக கடந்து வருகிறது. நம் ஆண்டவராகிய கர்த்தரை யாருக்கு ஒப்பாக்குகிறோம்? ஏதோ விக்கிரகங்களை வழிபடுகிற அநேகம் பிள்ளைகள் காணப்படுகிறாங்க. கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் தங்களுக்கென்று ஒரு விக்கிரக சிலையை வைத்து அதை எல்லாத்துக்கும் மேலாக வீட்டினுடைய மேலே, கூரையினுடைய மேலே, சபையின் மேலே குடும்பங்களினுடைய வீடுகளை கட்டும்போது மாடலாக மேலே ஒரு வேளை அதெல்லாம் வைக்கலாம், ஒரு சிலுவையை வைக்கலாம், ஒரு ஒரு பொம்மையை வைக்கலாம். ஆனால் ஆண்டவர் கேட்குறாரு, யாருக்கு என்னை சாயலாக்கினீர்கள், சமமாக்கினீர்கள்? யாருக்கும் நான் ஒப்பிடத்தக்கவன் அல்ல. பையில் இருக்கிற பொன்னை கொட்டி வெள்ளியை தராசில் நிறுத்தி தட்டானாலே பல விதங்களில் பல விதங்களை செய்கிறார்கள். ஒரு தெய்வத்தை உண்டாக்கி அதை பணிந்து கொள்ளுகிறார்கள், தோள் மேலே சுமக்கிறார்கள். சப்பரம் தேரு என்னென்னமோ சொல்லுவாங்க, சுமக்கிறார்கள். அந்த ஸ்தானத்திலே அதை வைக்கிறார்கள். அதை நோக்கி இவர்கள் பார்க்கிறார்கள். அன்னைக்கு எப்படி அந்த ஆரோன் கிட்ட இஸ்ரவேல் ஜனங்கள் சொன்னாங்களோ, எங்களுக்கு முன் செல்லு முன் செல்வதற்குரிய தெய்வத்தை எங்களுக்காக நீ செய்து வை. மோசையை மேலே போனார், கடவுள்கிட்ட பேசிட்டு வரேன்ட்டு. கர்த்தர் என்ன செய்தாரோ அவன் என்ன செய்தானோ தெரியாது. ஒருவேளை மோசே தவறு செஞ்சு அங்கேயே மறிச்சிருந்தாலும் மறிச்சிருக்கலாம். எங்களுக்கு முன் செல்லும் தெய்வம் வேண்டும் என்று சொல்லும்போது தான் அவர்கள் அந்த ஆரோன் ஒரு பொன் கன்றுக்குட்டியை செய்து வைத்து இதான் அவங்க தெய்வம் என்று சொல்லும்போது அதை வணங்க ஆரம்பித்தாங்க. அவ்வளோதான், குடித்தாங்க, வெறிச்சாங்க, நிர்வாணமானாங்க, பாவம் செய்தாங்க. கர்த்தர் இருதயம் உடைக்கப்பட்டது. இன்றைக்கும் அநேக நேரத்தில் இப்படி காணக்கூடாத ஒரு காரியத்தை தெய்வம் என்று சொல்லி தங்களுடைய செல்ஃபில் வைத்து அதை நோக்கி பணிந்து கொள்ளுகிற பிள்ளைகள் அநேகர் காணப்படுகிறாங்க. கர்த்தர் சுமந்து வந்து தாங்கி தப்புவித்து இதுவரைக்கும் வைத்ததை மறந்து போய் அதை பணிந்து கொள்ளுகிறார்கள். ஏழாம் வசனம் சொல்லுகிறதை தோளின் மேல் எடுத்து அதை சுமந்து அதன் ஸ்தானத்திலே வைத்து அதை நிற்க வைத்து அதை அசையாததை நோக்கி கூப்பிடுகிறார்கள். அது அவர்களை மர மர உத்தரவு கொடுக்கிறதும் இல்லை, அவர்களை இக்கட்டிலிருந்து அவர்களை ரட்சிக்கிறதும் இல்லை. இதை நினைத்து பார்த்து புருஷராயிருங்கள். இதை பாதகரே, இதை மனதில் வையுங்கள், பூர்வமானதை நினையுங்கள். நானே தேவன், வேறொருவரும் இல்லை. நானே தேவன், எனக்கு சமமானவர் இல்லை. இந்த ஒரு காரியத்தை நாம் நினைத்து பார்த்தோமானா நமக்கு ஒரு முரட்டு இருதயம் வர முடியாது. இந்த அதிகாலை பொழுதுல சிந்தித்து பார்ப்போம். தாழ்மையில் உங்களை உயர்த்தினவரை நினையுங்கள், துதியுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. தாழ்வில் எப்படிப்பட்ட ஒரு தாய் தகப்பனுடைய வீட்டில் பிறந்தோம். ஒருவேளை அவர்களுக்கு பணம் இருந்திருக்காது. தேவ கிருபை ஏராளமாய் சம்பாதித்து தேவ கிருபையின் மூலம் இன்று உயர்த்தப்பட்டு இருக்கலாம். ஆனால் அந்த தாழ்வில் தங்களை நினைத்த ஒரு தேவனை நினைக்க வேண்டும்.
மண்ணோடுகளுக்கு ஒத்தவர்கள் நாம. என்னை ஏன் இந்த குடும்பத்திலே ஒரு தாய் தகப்பனுக்கு பிறக்க வைத்தீர்? எதற்கு இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை துணையோடு என்னை இணைத்தீர் என்றெல்லாம் சொல்லி கேள்வி கேட்க நமக்கு எந்த விதமான ஒரு அருகதையும் கிடையவே கிடையாது. ஆண்டவரிடத்துல எடுப்பதெல்லாம் நம்முடைய விருப்பம், அதை நாம் நிறைவேற்றி விட்டு ஆண்டவர் மீது பழி போடும்போது அவருடைய இருதயம் துடித்து விடும். ஏன்னா அவர் உங்களுடைய அன்புக்கு ஏங்குகின்ற தேவன். கர்த்தர் நல்லவர். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது பன்னிரெண்டு பதிமூணுல, முரட்டு இருதயம் உள்ளவர்களே, நீதிக்கு தூரமானவர்களே, எனக்கு செவி கொடுங்கள். முரட்டு இருதயம், கல்லான இருதயம். எரேமியா கிட்ட சொல்லுகிறார், உன்னை நான் அனுப்புகிற இடமெல்லாம் போய் நான் அவர்களுக்கு எதிராக சொல்லுவதை சொல்லிவிடு. அவர்கள் வணங்கா கழுத்துள்ளவர்கள், அவர்கள் உனக்கு விரோதமாய் எழும்புவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். உன்னை அவர்களுக்கு முன்பு வெண்கல அலங்கமாக்குகிறேன். உன்னோட போராடுவார்கள், உன்னோடு யுத்தம் பண்ணுவார்கள். நான் உன்னுடனே கூட இருந்து உன்னை தப்புவித்து உன்னை கனப்படுத்துவேன், பாதுகாப்பேன். நீ வாழ வேண்டி இருக்கிறது. உன்னை கொண்டு செல்லுகிற இடமெங்கும் நீ என்னை பற்றி சொல்லு என்று சொல்லி எரேமியாவை தாயின் கருவிலேயே அவர் கண்டார் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, என் நீதியை சமீபிக்க பண்ணுகிறேன், அது தூரமாய் இருப்பதில்லை, என் ரட்சிப்பு தாமதிப்பதும் இல்லை. நான் சீயோனிலே ரட்சிப்பையும் இஸ்ரவேலுக்கு என் மகிமையும் கட்டளையிடுவேன். இன்றைக்கும் உங்களுடைய நன்மைக்காக உங்களுக்கு ரட்சிப்பை, எனக்கு ரட்சிப்பை கொடுத்தது மாத்திரமல்ல, தமது மகிமையை நாள்தோறும் கொடுத்து மகிமைப்படுத்தி கொண்டே இருக்கிறார். இந்த செய்தியை கேட்கிற பிள்ளைகள் யாராக இருந்தாலும் ஆவியான தேவனுக்கு ரூபத்தை கொண்டு வைக்க கொண்டு வர என்னால் முடியாது. அந்த ஒரு பாவம் எல்லாவித பாவங்களையும் உள் அடக்கியது. நாம் எதை வணங்குகிறோமோ அதை போலவே மாறுவோம். நம்முடைய தேவன் பரிசுத்தர். இயேசு என்கிற நாமம் உங்களுக்கு தெரியுதா? அந்த இயேசு கிறிஸ்து என்கிற நாமம் பரிசுத்தம் உள்ளது. அவர் பரிசுத்தர். அதே போன்ற ஒரு பரிசுத்தத்தோடு நம்மை வாழ வேண்டும் என்று அழைக்கிற தேவனாக இருக்கிறார். நீங்களும் நானும் ஒப்பு கொடுக்க ஆயத்தமாய் இருக்கிறோமா? இன்றைக்கு அந்த ஒரு விக்கிரக ஆராதனை, காணக்கூடாத அரூபியான பரிசுத்தம் நிறைந்த எல்லா வல்லமையும் தனக்குள் அடக்கின பிதாவின் தற்சுரூபமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை நினைத்து கொண்டாடின உங்கள் எல்லோருக்கும் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உங்களை ரட்சிப்பேன். எத்தனை காரியங்கள், சிறையிருப்புகள் உங்கள் வாழ்க்கையிலே உண்டு.
சிறையிருப்பில் இருந்து உன்னை நான் மீட்டுக்கொள்ள, வருத்தமான வியாதி விகினங்கள், எதிராளிகளுடைய சூழ்ச்சிகள், பிரச்சனைகள், வேலையில்லாத நிலைகள், அந்தரங்க கண்ணீர், அந்தரங்கமாய் சரீரத்தில் அனுபவிக்கிற பாடுகள் எல்லாவற்றிலிருந்தும் உன்னை நான் விடுவிக்க விரும்புகிறேன். பாழாக்கும் கொள்ளை நோய்கள், பயங்கள், மன தத்தளிப்புகள், தனிமை உணர்வுகள் எல்லாவற்றிலிருந்து உன்னை வெளியே கொண்டு வர நான் விரும்புகிறேன். உனக்கு ஆயத்தம் தானா? நீ ஆயத்தமாய் இருக்கிறாயா? ஐயோ, இந்த வேலை போயிடக்கூடாது போயிடக்கூடாது என்று சொல்லி யார் யாரையோ ப்ளீஸ் பண்ணி, நண்பர்களை பிரியப்படுத்தி, உறவுகளை பிரியப்படுத்தி, அதிகாரிகளை பிரியப்படுத்தி, அவர்களை பிரியப்படுத்துவதன் மூலம் நான் தேவனுடைய இருதயத்தை உடைக்கிறேன், தாய் தகப்பனுடைய உள்ளத்தை புண்படுத்துகிறேன். உண்மை முத்தமாக இதுவரைக்கும் எனக்கு ஆதரவாக இருந்த ஊழியர்களுடைய இருதயத்தை உடைக்கிறேன் என்பதை அறிந்தும் செய்கிறீங்கல்ல. ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு அதன் மூலம் தனிமையிலே நீ வடிக்கிற ஒவ்வொரு துளி கண்ணீர், அந்தரங்க பகுதிகளிலே, சரீரத்தின் அந்தரங்கங்களிலே நீ அனுபவிக்கிற வேதனைகள், இந்த டாக்டர்ஸ்ட கூட காமிக்காதபடிக்கு தனிமையிலே உட்கார்ந்து பயப்படுகிற காரியங்கள், இவைகளிலிருந்து நான் உன்னை ரட்சிக்க விரும்புகிறேன், மகிமை உனக்கு கட்டளையிட விரும்புகிறேன் என்று சொல்லி ஆண்டவருடைய இந்த மாறாத அன்புக்கு நீங்களும் நானும் அர்ப்பணித்தோமானா நம்முடைய வாழ்க்கை மாறும், நம்முடைய பிரச்சனைகள் தீரும். இந்த உலகம் ஒரு நாள் கைவிடும். நம்பி இருக்கிற அழகு, திறமை, பலன், வருகிற பணங்கள், ஆஸ்திகள், அதிகாரங்கள் எல்லாம் ஒரு நாள் கைவிடும். அந்த நாளில் யாரிடத்துல போய் நாம் நிற்க முடியும்? இன்று கர்த்தர் உங்கள் சமீபமாய் இருக்கிறார், உங்களோடு பேசுகிறார். கர்த்தருக்கு உங்களுடைய இருதயத்தை திறந்து கொடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தேவனை, இந்த சத்தம் கேட்ட தமது பிள்ளைகளுக்கு சிந்திக்கிற உணர்வை கொடுங்க. இருதயத்தின் காரிருளை மாற்றுங்க. இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் ஒவ்வொருவர் மீதும் இறங்குவதாக. ஆவியில், ஆத்துமாவில், சரீரத்தில் இருக்க கறை திரைகள் எல்லாம் கழுவப்படட்டும். மாயையின் மீது மனதை வைக்கும்படி எந்த அட்ராக்ஷனில், எந்த கவர்ச்சியில் அவர்கள் கட்டப்பட்டு இருந்தாலும் கர்த்தருடைய வல்லமைகள் அதன் மீது இறங்கி அவைகளை உடைத்து விலையேற பெற்ற இந்த ஆத்துமாக்களை விடுவிப்பீராக. தகப்பனின் உள்ளம், நித்திய தேவனின் உள்ளம் இவர்களுக்காக இயங்குகிறதை புரிந்து கொள்ளத்தக்கதாக என் ஆண்டவர், ஆண்டவரே அப்பா, அவள் தனிமை நேரத்திலே உணர்த்துவீராக. சொப்பனங்களால், தரிசனங்களால், சூழ்நிலைகளால் அவர்களை உணர்த்துவீராக, ரட்சிப்பீராக.
ஆண்டவரே, நீர் மனம் இறங்கும், மனம் இறங்கும். எல்லாவற்றிற்கும் ஒரு நேரம் கொடுத்து சரியாக செய்ய தெரிந்த பிள்ளைகளுக்கு தன் வாழ்நாட்களை அறியும் அறிவை கொடு. நிலையற்ற இந்த வாழ்நாளுடைய அறிவை கொடு. இது முடிந்த பிறகு நித்தியத்தை நான் எங்கே கழிப்பேன் என்கிற உணர்வை கொடு. அப்பா, இந்த நாட்களில் பெருகி வருகிற துன்பங்களுக்கு ஒவ்வொரு விலக்கி காத்தருளும். கர்த்தர் இடைப்படுவீராக. எல்லாவற்றிலும் மேலானது என் ஆண்டவரின் அன்பு. எல்லா வித வேலைகளிலும் எல்லா விதமான மேன்மைகளிலும் மேலானது கர்த்தருடைய ஊழியம் என்பதை அறிந்து உங்களுக்கு எந்த சூழ்நிலையில உயர்ந்து இருந்தாலும் எஸ்தரை போல, நெகேமியாவை போல, தானியேலை போல, அவன் நண்பர்களைப் போல தங்களை அர்ப்பணித்து அடை தங்களால் முடிந்த காரியங்களை செய்ய உலகத்திற்கு வெளிச்சமாக ஒவ்வொருவரையும் பயன்படுத்தும். நாமம் ஒன்றே மகிமைப்படுவதாக. இருதயத்தை அடிக்கடி கடினப்படுத்தாதபடிக்கு செவி கொடுக்க உதவி செய்யும். எதையோ நம்பி மோசம் போய் தன்னுடைய சொந்த மனைவி கணவனை தள்ளிவிட்டு வாழ துடிக்கிற உள்ளங்களை இருதயத்தின் ஆழத்திலே நீ சந்திப்பீராக. இரவு நேரங்களிலே உறங்க முடியாத நித்திரையற்ற இரவுகளை கொடுத்து சத்தியத்தை புரிய வைத்து குடும்பங்களிலே அவர்கள் இணைக்கப்படும்படி ஆண்டவரை கட்டளையிடுவீராக. தேவன் இணைத்ததை மனுஷன் பிரிக்காதிருக்கப்படி பிரிக்காதிருக்க எந்த மனிதர்கள் எந்த ரூபத்தில் வந்து அவர்கள் வாழ்க்கையில குறுக்கிட்டிருந்தாலும் அவர்களை தேடியும் காணாதபடி சூரியனை பார்க்கின்ற அந்த பனித்துளி மறைந்து போவது போல மறைந்து போவார்களாக. குடும்பங்களை இணைத்து கட்டும், ஆசீர்வதியும், அவருடைய தேவைகளை சந்தியும். தனிமையிலே நொறுக்கப்படும் போது உங்களுடைய அன்பை வெளிப்படுத்தும். ஒவ்வொருவரையும் தாங்கி ஏந்தி சுமந்து தப்புவித்து நித்திய ராஜ்யத்திலே பரலோக மகிமையிலே கொண்டு போய் சேர்க்கும் மட்டும் உம் கரங்கள் விரித்தபடியே உம்மை நோ ஜனங்களை எங்களை நோக்கி பார்த்து கொண்டே இருக்கிறதே. இந்த பார்வைக்கு தான் மட்டும் தப்ப முடியாது என்பதை உணர்ந்து உம்முடையிலே மன திரும்ப கிருபை தாருங்க. உம்மை ஏற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க. நாமம் ஒன்றே மகிமைப்படுவதாக. பாவக்கரைகளை கழுவுங்க. எந்த பாவங்கள் தன்னை அடிமைப்படுத்துகிறது என்று அறிந்திருக்கிறார்களோ அந்த அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை கொடுங்க. பாவம் செய்கிறவன் எவனும் பாவத்திற்கு அடிமையாக இருக்கிறான். இந்த அடிமைத்தனத்தை விடுவிக்கவே நீர் வந்தீர் என்பதை அறிந்து உம்மிடத்துல கரமேந்தி ஆண்டவரே நின்று ஆவியான தேவனுக்கு இடம் கொடுக்க கிருபை தருவீராக. உம்முடைய சத்தியத்தினால் இவர்களை விடுதலையாக்குவீராக. நாமம் ஒன்று மகிமைப்படட்டும். காத்துக்கொள்ளும், ஆசீர்வதியும். ஜீவ புஸ்தகத்திலிருந்து இவர்களுடைய பெயர்கள் கிறுக்கப்படாமல் காத்தருளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.